ஹாய் ஆல், பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது எல்லாருக்குமே நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. ஆனால் அந்த டைமில் தாங்க எழுந்திருக்கவே முடியல, எவ்வளோ முயன்றும் நம்மளால் எழுந்திருக்க முடியல அப்படின்னு நிறைய நிறைய பேர் வந்து புலம்புறது உண்டு. அதுக்காக தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 4 to 5 இதில் பல விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். வெரி எஃபெக்டிவாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து டிப்ரெஷனில் ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஸ்டேட்டில் வந்தவங்க எல்லாமே காமாக வந்து நல்லா ஃபீல் பண்ணுறதா அவங்களோட ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் then இதில் நீங்கள் நிறையவே ரிசீவ் பண்ணுவீங்க, எனர்ஜிஸ் நல்லா ரிசீவ் பண்ணுவீங்க. உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் எதுனாலும் சூப்பராக ஒர்க் ஆகும். அண்ட் 45 டேஸ் வந்து இந்த கிளாஸ் நடக்க போகுது. டெய்லியும் 1 hour Google மீட்டில் லைவ் செஷன், ரெக்கார்டட் கிடையாதுங்க. மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெக்கார்டட் தான் போகும். ஆனால் என்கிட்ட எல்லாமே லைவில் தான் நடக்கும். ஸோ நீங்கள் அதை ரொம்ப சூப்பராக அந்த எனர்ஜி ரிசீவ் பண்ணுறது எல்லாமே நிறைய மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் இதெல்லாமே இருக்குது. ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸுக்கு தான் இந்த கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கிளாஸை 15 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அவங்களுடைய ஃபீட்பேக்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அண்ட் கேட்கவும் போகிறீங்க. இதில் ஒரு சில பேர் மட்டுமே ஃபீட்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெஸ்ட் ஆஃப் the members இன்னும் கொடுக்கல. அதையுமே நான் அப்லோட் பண்ணுற விரைவில். உண்மையாலுமே அவங்களுடைய மனசுலேருந்து சொன்ன வார்த்தைகள் இதெல்லாமே.
வணக்கம் சிஸ். நான் ஷர்மிளா தேவி பேசுகிறேன். எனக்கு இந்த கிளாஸ்ல வந்து எப்படி சொல்கிறது, நான் ரொம்ப ஒரு பக்குவமாக நான் ஒரு எதையுமே மன்னிக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு ரொம்ப வார்த்தைகள் இவ்வளோதான் இல்லை, அடிச்சுட்டு நான் பிஎட் முடிச்சிருக்கேன். இருந்தாலும் அவரை விட்டு என்னால் சூழ்நிலை போகவும் முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்பயும் பிரச்சனைலாம் இல்லாமல் இல்லைங்க, இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் வந்து ரொம்ப நான் கோவப்படாமல் சரி அவரை மன்னிக்கிறேன்னு சொல்லாமல் மன்னிக்க நான் மறந்துட்டு ஒரு மணி நேரத்துலேயே நானே பேசிடுறேன் சிஸ். இந்த மாதிரி அந்த ஈகோங்கிறதுலாம் எனக்கு இப்போ இல்லை. ஒரு இன்னமும் ஒரு பாசிட்டிவாக நினைக்கிறேன். 45 நாள் அது நிறைவேறிடும்னு எனக்கு நம்பிக்கையோடு இருக்கிறேங்க சிஸ். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பயனாக இருக்குது. நான் இதில் நிறையா நான் என்னோட இதில் நான் நிறையா மாறுதல் அடைஞ்சிருக்கேங்க சிஸ். எனக்கு ரொம்ப நன்றி. இந்த நான் என்னடா பண்ணலான்னு இருக்கும்போது உங்களுடைய இது கவுன்சிலிங்க்கு நான் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி கிளாஸே அரேஞ்ச் பண்ணது இதுவும் எனக்கு பிரபஞ்சம் எனக்கு கொடுத்த ஒரு இது நினச்சிக்கிறேங்க சிஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ஆனால் எனக்கு இந்த
மேடம், இப்ப என் மைண்டு கொஞ்சம் கிளியரா இருக்கு மேடம். முதல்லலாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருப்பேன். இப்ப அந்த ஃபீலிங்ஸ்லாம் எதுவும் வர்றதில்ல. எனக்கு கொஞ்சம் ஹேப்பியான மைண்ட் செட் வந்திருக்கு. கொஞ்சம் நல்லாவே ஃபீல் பண்றேன் மேடம். கொஞ்சம் எனர்ஜிட்டிக்கா இருக்கு. ஃபுல் டே ரொம்ப பிரிஸ்கா இருக்கிற மாரியே இருக்கு. முதல்லலாம் கொஞ்சம் டயர்டு இது மாரி தெரியும். ஆனா இப்ப எனக்கு அந்த டயர்ட்லாம் தெரியல. ரொம்ப பிரிஸ்கா இருந்தேன். இன்னைக்கு ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, எப்பயும் படுத்து தூங்குவேன். ஆனா இன்னைக்கு 5:30க்கே எழுந்து பீச் போயிட்டு இன்னைக்கு சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிரிஸ்கா இருக்கு எனக்கு. ரொம்பவே ஹேப்பியா இருக்கு மேடம்.
அதாவது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, இது ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி வந்து நான் மெடிடேஷன்லாம் பண்ணணும், ரெகுலராக பண்ணணும்னு நினைப்பேன். பட் வந்து அது பண்ணுவேன், ஏதாவது அது பண்ணுவேன், டைமிங் மிஸ் ஆகிட்டே இருக்கும், வேறு வேறு டைமிங் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இதுக்கப்புறம் வந்து இந்த ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்னால் வந்து கரெக்டாக எழுந்திரிச்சி ரொட்டீனாக வந்து பண்ண முடியுது. அப்புறம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
எல்லா ஒர்க்கும் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரி ரொம்ப டே வந்து ரொம்ப லாங்காக பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஒர்க்கு பண்ணுற மாதிரிலாம் தோணுது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மெத்தட்ஸும் ஃபாலோ பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாத்துக்கும் நம்ம தேங்க்ஃபுல்லாக இருக்கணும், இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஃபுல்லாக இருக்கணும், இருக்கிறத வந்து எவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு லைஃப் வந்து ஒரு பிளெஸ்டாக ஃபீல் ஆகுது. மனசில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஓகே, நம்ம ஒரு கரெக்டான பாத்தில் வந்து போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த 15 டேஸுமே வந்து ரொம்ப வந்து பிளிஸ்ஃபுல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, பிளெஸ்டு பிளிஸ்ஃபுல் அந்த மாதிரி ஸோ ஹாப்பியாக இருந்துச்சு. நல்ல ஒரு விஷயமா எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ காலையில் எழுந்திரிச்சு அந்த ஃப்ரெஷ் ஏரில் ப்ரீத் பண்ணுறது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் சேஞ்சஸ் வந்து நிறையவே தெரியுது. நம்மளோட கோவம் வந்து குறையிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து எந்த சுச்சுவேஷன்னாலும் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம், we should not worry அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறம் நம்ம தேங்க்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் இருக்கிறதுக்கு வந்து எப்போவுமே வந்து பிளெஸ்டாக ஃபீல் பண்ணணும், அந்த மாதிரிலாம் மனசில் அடிக்கடி தோணுது. ஒரு 2 வீக்ஸில் வந்து இந்த சேஞ்சஸ்லாம் எனக்குள்ளே இருக்குது. அதாவது டைம் மேனேஜ்மெண்ட்டோடு பண்ணணும், ஏன்னா டைமிங் நிறையா இருக்கனால நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது டைமை அப்படின்னு தெரியுது. அப்புறம் இந்த வேலை பண்ணணுன்னா பண்ணணும் அப்படின்னு தோணுது. இந்த போஸ்ட்போன் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி மனசு இதெல்லாம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ஒர்க் ஃப்ளோவில் நடக்கிற மாதிரி தோணுது. ஒரு 15 டேஸாக அப்படி தான் இருக்குது. ஒரு 2-3 நாள் நான் அட்டன் பண்ணலை. பட் வந்து வேறு வேறு டைமில் வந்து நான் பண்ண முடிகிற அளவுக்கு நான் பண்ணுறேன் அந்த டெக்னிக்ஸ்லாம். சூப்பரான class sister. Thank you, thank you, thank you for your wonderful class session எல்லாமே நல்லாயிருக்கு. Thank.
இதை தவிர்த்து 1 hour வந்து கவுன்சிலிங்கும் கொடுக்குறேன். உங்கள் ப்ராப்ளம் என்னவோ அதுக்கேற்ற சொல்யூஷனும் நான் கொடுத்துட்ருக்கேன். இதை தவிர்த்து வந்து டிசம்பர் 3லேருந்து ரிலேஷன்ஷிப் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். 21 days Google மீட்டில் தான் கண்டக்ட் பண்ண போகிறோம். அண்ட் அதுவுமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். எதெல்லாம் வேணும் அப்படின்னா எந்த கிளாஸ் வேணும், பிரம்ம முகூர்த்தம் கிளாஸாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ், ஒரு ரிலேஷன்ஷிப் கிளாஸாக இருந்தால் ரிலேஷன்ஷிப் கிளாஸ், இல்லை கவுன்சிலிங் வேணும்னா கவுன்சிலிங் அப்படின்னு மென்ஷன் பண்ணி என்கிட்ட டீட்டெயில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.